Hello friends, welcome back to my channel. என்னங்க எல்லாருமே அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது வந்து நான் ஊருக்கு போகும்போது எடுத்த வீடியோ இது. என்னோட அம்மா ஊர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. ஹஸ்பண்ட் வீடு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பார்டர், கேரளா பார்டரில் இருக்குது. நான் வந்து ஊருக்கு போகும்போது இந்த நுங்கெல்லாம் வந்து அப்பா அடித்து கொடுத்தாரு எனக்கு. இவ்வளோ நுங்கோட விலையும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் தாங்க. இதோட கூலி மட்டும் இந்த அண்ணா வெட்டிட்டு இருக்காங்கல்ல, இவங்க வந்து மரத்துல இருந்து வெட்டி கொடுத்தாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு அந்த 100 ரூபாய் மட்டும் தான் கொடுத்தோம். இவ்வளோவுமே ஃப்ரீ தாங்க. ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரம் இஷ்டம் போல் அப்படியே பேக் சைடு இருக்கும். விருப்பம் இருக்கவங்க யார் வேணாலும் நம்ம வந்து அடித்து நம்ம வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஏரியாங்க. கிராமத்தில் இருக்கிறதே ஒரு வாழ்க்கை தானேங்க. அந்த சிட்டியில் வரும்போது அந்த இதெல்லாம் நம்ம கொடுப்பனோம் கொடுக்காது. நான் சின்ன வயசுலேருந்தே கிராமத்தில் வளர்ந்து வந்தாங்க. நுங்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கும் நல்லதுங்க. ப்ளஸ் நம்மளுடைய ஹீட்டில் இந்த முகக்குரு இதெல்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், வேர்க்குரு, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தண்ணியே போட்டாவே சரியாயிடும்னு சொல்லுவாங்க. நுங்கு அவ்வளோ நல்லது. இந்த வெயிலுக்கு நம்மளே இந்த சூடுலேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நுங்கு இதெல்லாம் சாப்பிடுங்க. ஆனால் பாருங்க, சூப்பராக வெட்டுறாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இப்போதான் வெட்டி மரத்துல இருந்து கொண்டு வந்தாங்க. உங்கள் ஊர்களெல்லாம் இந்த நுங்கு எவ்வளோ விலை போகுதுன்னு சொல்லுங்க. என்னோட ஹஸ்பண்ட் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நுங்குக்கு 25 ரூபா கொடுக்கணுங்க. இல்லை நுங்கு சர்பத்துன்னு ஒன்று தருவாங்க, அது பார்த்தீங்கன்னா 30லேருந்து 50 ரூபா வரைக்கும் கொடுக்கணும். இந்த மாதிரி விலை கம்மியாக நம்ம கிராமத்தில் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிற இந்த நுங்கை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஊரில் கிடச்சதுன்னா சாப்பிடுங்க. எல்லாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஊரில் இந்த பனை மரமே இல்லைன்னு நினைக்கிறேன். நிறைய வந்து பனை மரத்தை வெட்டி ஃப்ளாட்டெல்லாம் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பனை மரம் நிறைய இருக்க ஊர்களில் நீங்கள் சாப்பிட்றதா இருக்கும். இந்த அண்ணா வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, எங்களோட ஊருக்கு பக்கத்து ஊர் இவங்க. அப்பா என்ன கூப்பிட்டாலும் இந்த அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஆனாலும் பைசா பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கொடுங்க போதும், அது போதும் அப்படின்னு சொல்லி போயிடுவார். இவ்வளோதான். இந்த அண்ணா வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆள். தெரிஞ்சவங்கன்றதாலயோ என்னன்னு தெரியல, ஹெல்ப் பண்ணிட்டு போவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த இளநீர் இதெல்லாம் வந்து வெட்டி தருவார். மரத்துலேருந்து நுங்கு மட்டும் வெட்டி தர சொன்னவங்க. அந்த அண்ணா நானே வந்து எல்லாம் நுங்கு எடுத்து தந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். சூப்பராக அந்த நுங்கு மட்டும் எடுக்கிறாரு பாருங்கள். நல்ல எக்ஸ்பர்ட்டுன்னு நினைக்கிறேன் இந்த அண்ணா. ஒரு 5 மினிட்லேயே நிறைய வெட்டி பாருங்கள். அது உள்ளே இருக்கிற நுங்கு அப்படியே டேமேஜ் இல்லாமல் எடுத்துட்டாரு. அங்கே அன்றைக்கி இந்த நுங்கு சாப்பிட்டு வயிறெல்லாம் ஃபுல்லாகி சாப்பிடக்கூட இல்லைங்க, இதுவே ஃபுல்லாகிடுச்சு வயிறு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய நாங்கள் வந்து பாயாசம் பண்ணோம். இதை வச்சு நுங்கு பாயாசம்லாம் பண்ணி இதை வந்து அப்படியே காலி பண்ணிட்டோம். தெரிஞ்சவங்களுக்கும் கொடுத்தோம், பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தோம், சொந்தங்களுக்கு கொடுத்தோங்க. இவ்வளோ நுங்கையும் ஒருத்தரை நீங்களே சாப்பிட்டீங்களா அப்படிங்கன்னு நினைக்காதீங்க. நமக்கு போதும் அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு மீதி வந்து கொடுத்துட்டோம். வந்து எங்கள் ஹஸ்பண்டு ஊர்லேருந்து எப்போ என் வீட்டுக்கு போனாலும் அப்பா வந்து இந்த நுங்கு வந்து வெட்டி கொடுப்பாரு எங்களுக்கு. சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது சம்மர் ஹாலிடேஸ் விடுவாங்க பாருங்கள். இந்த மே மாதம்லாம் அந்த டைமில் என்ன பண்ணுவோம், இந்த பனை மரத்துக்கு போவோம். ஒன்றா சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் ஒன்றா சேர்ந்து, வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்கோங்க. அப்படியே போயிட்டு இந்த அன்னக்கூடை எல்லாம் கொண்டு போவோம். கொண்டு போயிட்டு இந்த தொரடை அதெல்லாம் எடுத்து பசங்க எல்லாம் அறுப்பாங்க. நம்ம வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் சாப்பிட்றது அந்த மெமரி எல்லாம் நல்ல இப்போவும் நினச்சி பார்த்தோன்னா சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் சாப்பிட்ட ஒரு காலம் இருக்குங்க. சின்ன வயசுலலாம் நம்ம பண்ண அந்த மெமரி எல்லாம் பார்த்தீங்கன்னா மறக்கவே முடியாது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பனங்காய் பார்த்தா நமக்கு அதுதான் ஞாபகம் வரும், சின்ன வயசில் எப்படிலாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சின்ன வயசுலலாம் என்ஜாய் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறு வீடியோவில் வந்து பார்க்குறேன். ஓகே, thank you for வாட்சிங்.